ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சோயா கிரேவி செய்ய போகிறோம். ஜீரகமும் பெருஞ்சீரகமும் போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ ரெண்டு பல்லாரியும் ஒரு தக்காளியும் போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கிடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிடணும். எண்ணெய் கொதிச்சுட்டு சோயாவை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், சாஃப்டாகிட்டு வெந்நீரில் போட்டு எடுக்கவும் சோயா. இதுலேயே கொஞ்சம் நேரம் எண்ணெய் ஊற்றணும். அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, கூட கொஞ்சம் ஊற்றிக்கிடுதேன். ஊற்றியாச்சு. இப்போது எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம் தக்காளி இதில் போட்டு நல்லா வதக்கிக்கிடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடியெல்லாம் போட்டுடலாம். என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா வத்தப்பொடி, மல்லிப்பொடி, கறி மசாலா, மஞ்சத்தூள். வத்தப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்ச மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோயாவை இதற்குள்ளே போட்டுக்கலாம். சோயாவை போட்டாச்சு. பாருங்கள், சூப்பரான கிரேவி ரெடி ஆகிட்டு. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிட வேண்டியதான். சப்பாத்தியும் கிரேவியும் ரெடி ஆகிட்டு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.